ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் முக்கிய நாளாக கருதி கொண்டாடுவது தமிழர்களின் மரபு. காலப்போக்கில் இந்த வழக்கம் மறைந்து தற்போது சித்திரை, ஆடி, கார்த்திகை, தை உள்ளிட்ட மாதங்களின் முதல் நாள் முக்கிய விழா நாளாகவும் விரத நாளாகவும் கொண்டாடுகிறோம். இவற்றுள் தை முதல் நாளை Pongal பண்டிகையாக கொண்டாடுகிறோம். தமிழர்களின் மிக முக்கியமான பாரம்பரிய பண்டிகையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவது Pongal திருநாள். குளிர்காலம் முடிந்து வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக உழவுக்கு முக்கிய ஆதாரமாக விளங்கும் சூரியன், மாடு ஆகியவைகளுக்கு நன்றி செலுத்தி வழிபடும் பண்டிகையாகவும் Pongal பண்டிகை கொண்டாடப்படுகிறது. புதிய பானையில் புதிய அரிசியில் பொங்கி வரும் பொங்கலை போல் நம்முடைய வாழ்விலும் ஆனந்தமும் செல்வ வளமும் நிறைந்து பொங்கி வர வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே Pongal பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனால் ஆண்டு முழுவதும் வாழ்வு செழிக்கும் என்பது நம்பிக்கை. பொங்கல் வைக்கும் போது நல்ல நேரம் பார்த்து வைப்பது நம்முடைய வழக்கம். அப்படி வைப்பதால், நல்ல நேரத்தில் வைப்பதால் நம் வீட்டில் ஆண்டு முழுவதும் சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம் அனைத்தும் பெருகி மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கருத்து. அதன்படி பொங்கல் வைக்க உகந்த நேரம் இந்த ஆண்டு Pongal பண்டிகை 15/1/2024 திங்கட்கிழமை அன்று அமைந்திருக்கின்றது. அன்றைய தினம் கரிநாளும் கூட. அதனால் நல்ல நேரம் பார்த்து வைப்பது மிகவும் அவசியம். பொதுவாக பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கம் பார்த்தும் கணிச்சு வைக்கலாம் நாம. அதே டயத்தில் ஹோரை பார்த்தும் நம்ம வைக்கலாம். அதே டயத்தில் நீங்கள் இந்த ரெண்டு நேரங்களையும் நீங்கள் வைக்க முடியாதவங்க அந்த ஹோரை பார்த்தோ பஞ்சாங்கம் பார்த்தோ கணிச்சு நான் கொடுத்துருக்கேன். அது தவிர நீங்கள் வேறு நேரங்களில் வைக்கிறதா இருந்தால் இரண்டு நேரங்களை தவிர்த்திட வேண்டும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் கண்டிப்பாக தவிர்த்துட்டு வைங்க. அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:30 மணியிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தோம் அப்படின்னா 10:30லேருந்து 12 மணிக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இதில் மிக சிறப்பானது பார்த்தோம் அப்படின்னா காலை 6 மணிக்கு முன்னாடி வைக்கக்கூடிய சூரிய Pongal மிக சிறப்பானது. 6 மணிக்கு முன்பு நம்ம பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. இது தவிர பார்த்தீங்க அப்படின்னா கௌரி பஞ்சாங்கம் பார்த்து வைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:30 மணிலேருந்து 7:30 வரைக்கும் மிக சிறப்பான நேரம். அடுத்து கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 9:30லேருந்து 10:30 வரைக்கும் மிக நல்ல நேரம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் நம்ம பொங்கல் வைக்கலாம். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால இந்த 12க்கு அப்புறம் வைக்கிறோம். ஏன்னா பொதுவாக பார்த்து 12 மணிக்கு முன்னாடி பொங்கல் வைக்கிறது மிக சிறப்பு. வெளிநாடுகளில் உள்ளவங்க இந்த 12 to 1:30 டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம்.
அடுத்து பொங்கல் வைக்க மிக உகந்த ஹோரைகள் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர ஹோரையும் புதன் ஹோரையும் மிக சிறப்பு. இந்த ரெண்டு ஹோரை நேரங்களையும் பொங்கல் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமையை அமர்ஞ்சதுனால நேரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஹோரையெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக சுக்கிர ஹோரையில் வைக்கிறது சிறப்பான பலன் கொடுக்கும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஹோரையில் யமகண்ட நேரம் அமைஞ்சிருக்கு. காலை 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அதனால சுக்கிர ஹோரையில் நீங்கள் பொங்கல் வைக்க வேண்டாம். புதன் ஹோரையில் வைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வைக்கலாம். இந்த ஆண்டு மிக சிறந்த நேரம்னு பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:30 மணிலேருந்து 7:30, அதே மாதிரி 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் மிக சிறந்த நேரமாக இருக்குது. அந்த நேரங்களில் பொங்கல் வைக்கிறது சிறப்பாக இருக்கும் நமக்கு. இந்த ஆண்டு அனைவரோட வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைச்சிருக்க அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.